உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் ஒரு விஷயம், அதாவது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமாக இருந்தாலும் அதையும் வந்து பகிர்வதில் ஒரு நன்றி உணர்வோடு பகிர்வதில் சந்தோஷம் அடைகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு டாக்டர் அர்ச்சுனா அவர்களோடு நீண்ட காலமாக பயணிக்கின்ற ஒரு சிறந்த நட்பு அல்லது ஒரு சிறந்த சகோதர உறவு அப்படின்ற வகையில் இந்த பகிர்வை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பகிர்வை நீங்கள் பார்ப்பதற்கு கேட்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல கருத்துக்களோ கெட்ட கருத்துக்களோ கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து நான் ஏற்றுக்கொள்வேன். இதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்றத வந்து இதை சொல்லிக்கொண்டு, சகோதரி கௌசல்யா அவரை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சகோதரி கௌசல்யா சம்பந்தமாக ஒரு வீடியோவாக ரெண்டு வீடியோவில் பகிர்ந்திருக்கிறேன். ஆனாலும் முழுமையாக அவரை பற்றி இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்த்து கொள்ளலாம். சகோதரி கௌசல்யா தன்னுடைய சொந்த இடம் வந்து யாழ்ப்பாணமாக இருந்தாலும் அவருடைய வாழ்கின்ற இடம் வந்து மன்னாராக இருக்கிறது. அங்கே வந்து தன்னுடைய தாய் சகோதரர்களோடு குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊழல்களை தட்டி கேட்க சென்ற பொழுது அங்கே அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கை வாதாட வருகின்ற எதிர்க்கட்சி அணியினரில் வந்தவர் ஒருவர் தான் சகோதரி கௌசல்யா. அதுக்கப்புறமாக அவர் வந்து அந்த வாதாட வந்த பொழுது அங்கே வந்து அவர்கள் டாக்டர் அர்ச்சுனா ஒரு நல்ல விடயத்துக்காக அந்த நல்ல விஷயம், அதாவது வந்து வைத்தியசாலையில் இருந்த ஊழல்களை தட்டி கேட்பதற்காக சென்ற பொழுது அவருக்கு எதிராக வாதாட வந்த பொழுது அவருடைய மனச்சாட்சிக்கு இடம் கொடுக்காத பட்சத்தில் அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனாவின் பக்கம் வந்தவர் தான் சகோதரி கௌசல்யா. இதுக்கு பின்னாடி அங்கே இறந்த ஒரு சில அந்த பெண் ஒருவனுடைய குழந்தை இறக்கின்ற பொழுது அந்த விஷயங்கள், அதுக்கு வந்த வழக்குகளோடு சம்பந்தப்பட்டவராகவும் சகோதரி கௌசல்யா இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனாவினுடைய சாவகச்சேரி வழக்கிலிருந்து இன்று கடைசியாக அனுராதபுரம் பிரச்சனை வரைக்கும் தன்னுடைய ஒரு சகோதரனாக, தன்னுடைய நண்பனாக தொடர்ந்து பயணிக்கின்ற ஒரு நபராக இருக்கிறது சகோதரி கௌசல்யா. ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக பொய்யோ இது வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் சகோதரி கௌசல்யா டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு கொடுக்கின்ற அந்த ஆதரவை பார்க்கின்ற பொழுது அதை உண்மை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வந்து நான் தள்ளப்பட்டிருக்கிறேன், கட்டாய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து கையாள்வது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏனென்று சொன்னால் உடனடியாக கோபம் வருகின்ற ஒரு நபர், அதாவது எங்கேயாவது ஒரு பிரச்சனையாகிவிட்டால் அவர்களை, அதாவது தன்னுடைய பக்கம் நியாயங்கள் இருக்கின்ற பொழுது அந்த இடத்துல வந்து தட்டி கேட்கின்ற நபர் ஒருவராக இருக்கிறார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா. அது மட்டும் இல்லாமல் அவரே நேரடியாக சொல்லியிருக்கார், தன்னுடைய சாவகச்சேரியில் தான் சிறையில் அடப்பட்டிருக்கின்ற பொழுது சகோதரி கௌசல்யாவை அவ்வளவு திட்டியும் தன்னை விட்டு போகாமல் இன்று வரை தனக்கு வந்து ஒரு தங்கையாக தன்னோட பயணிக்கிற ஒரு நபர் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது சகோதரி கௌசல்யா அவர்களை சாரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவரை வந்து வற்புறுத்தி அரசியல் வாழ்க்கைக்குள்ள இழுத்து கொண்டு வந்து விட்டது மட்டும் இல்லாமல் அவருடைய எதிர்கால கனவாக இருக்கிற நீதிபதி கனவு நனவாகாமல் போனது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய வார்த்தைகளை நம்பி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு, ஒரு தூர நோக்கத்தோடு டாக்டர் அர்ச்சுனாவை வழிநடத்தி கொண்டு போகின்ற ஒரு சிறந்த ஒரு நட்பாக, ஒரு சகோதர உறவாக இருக்கிறது வந்து சகோதரி கௌசல்யாவாக இருக்கிறது. நாங்கள் கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எவ்வளவோ அவப்பெயர்கள், எவ்வளவோ அவமானங்கள், தன்னுடைய தனிப்பட்ட ரீதியான வாழ்க்கையில் வந்து ஒரு சில இடங்களில் வந்து ஏற்பட்ட சஞ்சலங்கள், இவற்றை கடந்து இவற்றையெல்லாம் சமாளித்து ஒரு வீரப்பெண்ணாக, ஒரு வீர தமிழிச்சியாக, அல்லது வந்து தனக்கும் வந்து ஒரு துணிந்த பெண்ணாக எதை வந்தாலும் நான் பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு ரீதியாக டாக்டர் அர்ச்சுனாவோடு இன்று தோளோடு தோள் கொடுத்து பயணித்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க சகோதரி கௌசல்யா. அண்மையிலும் சாவகச்சேரியில் வச்சு டாக்டர் அர்ச்சுனா அவர்களை கைது செய்கின்ற பொழுது அங்கே வந்த போலீசாரோடு கௌரவ பாராளுமன்ற டாக்டர் அர்ச்சுனா வந்து நீங்கள் கொண்டு வந்த பத்திரங்களில் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை, இது சம்பந்தமாக எனக்கு தமிழில் வேணும், இப்படி பிரச்சனைப்படுகின்ற போது கூட அந்த பத்திரங்கள் எல்லாவற்றையும் பார்த்து படித்து விட்டு, சரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கிறேன், நீங்கள் போங்க, நான் உங்களை வெளியில் எடுக்கிறேன், இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ எடுக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை ஊட்டி டாக்டர் அர்ச்சுனாவை வழிநடத்தி அந்த இடத்துல இருந்து அந்த பிரச்சனையை முடித்து அவரை சிறை செய்து வருகின்ற பொழுது அவற்றை வழிநடத்தி அனுப்பியது மட்டுமில்லாமல் தன்னந்தறி ஒரு பெண்ணாக அங்கே யாருடைய பாதுகாப்புகள் எதுவுமே இல்லை. ஏற்கனவே ஒரு பெண் வந்து தனியே நிற்கின்ற பொழுது அந்த இடத்துல வந்து ஏற்கனவே நடந்த விஷயங்கள் அதுக்கு முதல் நாள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வீடியோவில் பாய்ந்திருந்தார். அதே மாதிரி அடுத்த நாளும் வந்து நகரசபையில் நிற்கின்ற பொழுது யாருடைய உதவியும் இல்லை. அங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கார் நிற்கிறது, காருகளை வந்து கார் எடுத்துகிட்டு போகணும், அதுக்கு அப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா வெளியில் எடுப்பது சம்பந்தமாக யோசிக்கணும். உடனடியாக மன்னாரில் உடனடியாக அனுராதபுர நீதவானோடு அல்லது அங்கே இருக்கின்ற சட்டத்திறனிகளை ஒழுங்கமைக்கணும். இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள். அது மட்டும் இல்லாமல் 2 சாட்சியங்கள் அல்லது 2 ஆட்பிணைகளை வந்து தயாரிக்கணும், அதை தேடி கண்டுபிடிக்கணும், யாரை கேட்குறன்ற பிரச்சனை, எல்லாரோடும் தொடர்பு இருக்கா, இப்படி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனாலும் அவற்றையெல்லாம் கடந்து நம்மளால் முடியும், நான் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களை காப்பாற்றுவேன் அப்படின்ற ஒரே ஒரு நம்பிக்கையுடைய தன்னுடைய துணிச்சலான நம்பிக்கையை மட்டுமே வைத்துக்கொண்டு நீங்கள் போங்க, எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து வெளியே எடுத்து உடனடியாகவே அழைத்து கொண்டு போய் 5-6 மணித்தியாலங்களுக்குள்ளே அத்தனை ஒழுங்குகளையும் செய்து சட்டத்தனை தேடுவதிலிருந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஒழுங்குபடுத்தி உடனடியாகவே டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வெளியே எடுத்து கொண்டு வந்தது மட்டுமில்லாமல் அதுக்கப்புறமா டிசிசி கூட்டம் இருந்த அந்த டிசிசி கூட்டத்தில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்ற நோக்கத்தோடு அவரை சிறைப்பிடிக்க முற்பட்ட வேளையில் அவரை காப்பாற்றிய பெருமை சகோதரி கௌசல்யாவை சாரும். இந்த வேளையில் இங்கே வந்து யாராவது கருத்து தவறாக கருத்திடலாம் அல்லது வந்து எதுவாகவாவது முரணான கருத்துக்களை இடலாம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் உண்மை அப்படி என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. நாங்கள் இதில் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து நேசிக்கின்ற மக்கள் அல்லது அவர் வந்து மக்களுக்காக நல்லது செய்வார் அப்படின்னு யோசிக்கின்ற மக்கள் வந்து சகோதரி கௌசல்யாவை நேசிக்கத்தான் செய்கிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அவருடைய தனிப்பட்ட குணமாக இருக்கிறேன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொல்கிறேன், அவருடைய கோபம் அப்படின்றது வந்து உடனடியாக வருகின்ற பொழுது அவரை வழிநடத்துவது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்த கோபத்தை கட்டுப்படுத்துவதா, பிரச்சனைகளில் இருந்து அவரை காப்பாற்றுவதா, அல்லது அவரை வந்து கூட்டிக் கொண்டு போவதா, அல்லது நியாயத்தை பார்ப்பதா, இப்படி வந்து பல்வேறுபட்ட விஷயங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் கடந்து சகோதரி கௌசல்யா டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வழிநடத்துகின்ற ஒரு நல்ல ஒரு நண்பியாக, ஒரு சகோதரியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இதில் வந்து நிறைய ஆண்களுக்கு பொறாமை இருக்கிறதுக்கு காரணம் கௌசல்யா மேலே அல்லது டாக்டர் அர்ச்சுனா மேலே என்ன காரணம்னு சொன்னால், தங்களை வழிநடத்த இப்படி ஒரு நல்ல நண்பி இல்லை, தங்களை வழிநடத்த இப்படி ஒரு சகோதரி இல்லை, உடன்பிறவாத சகோதரி இல்லை அப்படின்ற வைத்தெரிச்சலின் காரணமாகவே நிறைய பேர் வந்து அநேகமான இடங்களில் அவதூறுகளை பரப்புகின்ற வகையிலும் தரக்குறைவான வார்த்தைகளை பரப்புகின்ற வகையிலும் ஈடுபடுகிறார் அப்படின்றது வந்து உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயம் தான். ஏன்னு சொன்னால் தனக்கு கிடைக்காததை இன்னொருத்தனுக்கு வந்து கிடைக்கின்ற பொழுது, அவன் வாழ்க்கையில் முன்னேறுகின்ற பொழுது அது பொறாமைப்படுகின்ற சமுதாயத்தில் நாங்களும் இருக்கிறோம் அப்படின்ற போது உண்மையில் கஷ்டமான விஷயம்தான். ஆனாலும் வேறு வழியே இல்லை. அவருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அவர் ஏதோ ஒரு இடத்துல புண்ணியம் செஞ்சிருக்கார். சகோதரி கௌசல்யா போல ஒரு நல்ல ஒரு சகோதரியை, நல்ல நட்பை வந்து அவருக்கு கிடைப்பதற்கு இறைவன் கொடுத்துருக்கான். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவர் கிட்டத்தட்ட சாவகச்சேரி பிரச்சனைக்கு அப்புறமாக அவரோட வேலைகள் பிரச்சனை எல்லாமே இருந்து நடு வீதியில் நிற்கின்ற பொழுது அன்றிலிருந்து இன்று வரை ஒரு விதமான துரோகங்களும் செய்யாமல் இன்று வரை அவரோடு பயணிக்கின்ற ஒரே ஒரு சகோதரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கௌசல்யாவாகத்தான் இருக்கும். பாராளுமன்ற தேர்தலில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நொமினேஷன் செஞ்சதுக்கு அப்புறமாக அங்கே பாராளுமன்ற தேர்தலில் இவரோடு சேர்ந்து பயணிப்பதற்கு நொமினேஷன் செய்தவர்கள் கூட சகோதரி கௌசல்யா அவர்கள் தான் தன்னுடைய கட்சியினுடைய செயலாளர் அப்படின்றது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா வந்து சகோதரி கௌசல்யாவுக்காக மக்களிடம் வந்து வாக்கு சேகரித்த பொழுது கூட ஒரு சில நபர்கள் வந்து சொன்ன விஷயம் வந்து சகோதரி கௌசல்யா வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது என்றோ ஒரு நாள் வந்து துரோகத்தை கக்குகின்ற பொழுது நிச்சயமாக அன்று டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் புரிந்து கொள்வார்கள், நாங்கள் நல்லவர்களா அல்லது வந்து சகோதரி கௌசல்யா நல்லவரா அப்படின்றதை வந்து ஒன்றைக்கு ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஒரு சில பிரச்சனைகளில். ஆனாலும் இன்று வரை ஒரு நண்பனாக இன்னொரு நண்பன், இத்தனை அவரோட நட்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நட்பு ரீதியாக பழகியிருக்கிறீர்கள். ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அவற்றை பேசி தீர்த்து, சரி பிள்ளைகள் இருக்கின்றால் பிள்ளைகளை மன்னித்துக்கொள் அப்படின்னு சொல்லி காலில் விழுகிறதுல வந்து தப்பே இல்லை. நண்பன் காலில் நண்பன் விழுவதில் என்றைக்குமே தப்பு இல்லை. பிள்ளைகள் இருந்தால் நண்பனிடம் வந்து மன்னிப்பு கேட்கலாம். நண்பன் தான் மன்னிக்கக்கூடிய ஒரே ஒரு உறவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது நட்பு தான். ஆனால் நீங்கள் எல்லாருமே சுயதேவைக்காக அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஒரு அடுத்த கட்டத்தை நகர வேணும், பேர் புகழோடு வாழ வேணும், உல்லாச வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக டாக்டர் அர்ச்சுனாவை பயன்படுத்தி இந்த தேர்தலில் வந்த பொழுது நீங்கள் எல்லாரும் துரோகம் செய்து விட்டு செல்லுகின்ற பொழுதும் இன்று வரை சகோதரி கௌசல்யா மட்டுமே டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வலது கையாகவும் இடது கையாகவும், அது மட்டுமில்லாமல் இத்தனை வழக்குகள்ல இருந்து என்ன வழக்கு எப்போ இருக்கிறது அப்படின்ற விஷயத்திலிருந்து அத்தனையும் கடந்து அவரை காப்பாற்றி கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு நபர் சகோதரி கௌசல்யாவாகத்தான் இருக்கிறார். இதை வந்து எங்களுடைய நிறைய மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு சிலர் முரணான கருத்துக்களை சொல்வார்கள். அவர்களை இந்த விடத்தை விடுத்து இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்கின்ற மக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். அது மட்டுமில்லாமல் அவருக்கு சகோதரி கௌசல்யாவினுடைய பெற்றோர் இந்த வழியில் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். சகோதரன் ஒருவர் இருக்கிறார் லண்டனில் நினைக்கிறேன், அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். என்ன காரணம்னு சொன்னால், கௌசல்யா அவர்களை வந்து அவப்பெயர்கள் அவதூறுகள் வருகின்ற பொழுது கூட அவருடைய பெற்றோரோ அந்த குறிப்பிட்ட சகோதரனோ எந்த விதமான வகையிலும் வந்து தடுத்திருந்தால் நிச்சயமாக தடுத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் தடுக்கவில்லை. சகோதரி கௌசல்யா வந்து போகின்ற வழி சரியான வழி, சகோதரி கௌசல்யா வந்து தவறான வழியில் போகவில்லை. சகோதரன் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சரியான வகையில் தான் நடந்து கொள்கிறார், சரியான வகையில் தான் வழி நடத்துகிறார் அப்படி என்று சகோதரி கௌசல்யாவில் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்பிக்கை டாக்டர் அர்ச்சுனா மீதும் அவருடைய பெற்றோர்கள் உறவினர்கள் வந்து இன்று வரை வைத்திருக்கிறார்கள் அப்படின்றது உண்மையில் சந்தோஷமான விஷயம், ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். அவங்களுடைய அம்மாவினுடைய பாதார விந்தங்களை நாங்கள் தொட்டு கும்பிடுவதில் வந்து பெருமை அடைகிறோம். என்னன்னு சொன்னால், இப்படி ஒரு நல்லதொரு பிள்ளையை பெற்று இப்படி ஒரு பிரச்சனைகள், மக்களுடைய பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியான வழக்குகள் நடக்கின்ற பொழுது ஒரு சகோதரனாக இருக்கிற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோடு இன்று வரை சகோதரி கௌசல்யாவை எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் அவருடைய வழக்குகளிலிருந்து எல்லாவற்றுக்குமே உறுதுணையாக இருப்பதற்கு இப்படியான ஒரு சகோதரி கௌசல்யாவை பெற்றுக் கொடுத்தமைக்கு அவர்களுடைய பெற்றோருக்கு நாங்கள் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கின்றோம் அப்படி என்ற விஷயத்தையும் இந்த வழி சொல்லிக்கொண்டு, இந்த நட்பு தொடர்ச்சியாக பயணிக்க வேணும், இந்த சகோதர உறவு தொடர்ச்சியாக பயணிக்க வேணும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு கருத்து முரண்பாடுகள் வந்தாலும் இருவருமே பேசி தீர்த்து ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் எந்த இடத்திலும் வந்து சகோதரி கௌசல்யாவோ டாக்டர் அர்ச்சுனாவோ இருவருக்கும் இடையில வந்து முரணான கருத்துக்கள் வந்தாலும் இருவருமே பேசி பயணிக்க வேண்டும் அப்படின்றது வந்து மக்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. உண்மையில பொறாமைப்படுகின்றவர்கள் இருக்கிறார்கள். கண்ணூர் அப்படின்ற ஒரு விஷயம், நான் இதில் சில விஷயங்களை நான் நம்பிக்கை இல்லை, ஆனாலும் சில விஷயங்கள் உண்மையாக இருக்கலாம். இந்த இருவருடைய இந்த நட்பு, இவருடைய இந்த வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுகின்ற மக்கள் இவ்வளோ பேர் இருக்கிறார்கள். ஆண்டவன் சித்தம், இவர்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் சந்தோஷமாக இவ்வளவு காலம் எப்படி நகர்ந்தார்களோ அப்படியே தொடர்ச்சியாக நகர வேண்டும் அப்படின்றதையும் வந்து இந்த வேளையில சொல்லிக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை எழுதி அனுப்புங்கள். எங்களுடைய சகோதரி கௌசல்யா பற்றிய டாக்டர் அர்ச்சுனா இவர்கள் வந்து உண்மையான சகோதர நட்புகள், இந்த நட்புகள் எவ்வளவு தொடர வேணும், அவர்களுக்கான உங்களுடைய ஆசீர்வாதங்களை இவர்களுக்காக வழங்குங்கள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் கேட்டுக்கொண்டு, என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.